வணக்கம். அதிகாரம் முப்பத்தி மூன்று, கொல்லாமை. குறள் எண் முன்னூற்றி இருபத்தி ஆறு. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கொல்லாமைன்னா உயிர்களை கொல்லாதது. அதை தான் வந்து நம்ம இந்த அதிகாரம் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். கொல்லாமைன்றதில் கொல்லாமை உயிர்களை கொல்லாதது. மேற்கொண்டொழுகுவான் அப்படின்னா அப்பேற்பட்ட விஷயத்தை மேற்கொண்டு அதன் அதன் வழி நடப்பவன், பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பவன் அப்படின்ற அர்த்தம். அதுதான் கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான், அந்த அந்த பழக்கத்தை கடைபிடிப்பவன். வாழ்நாள் மேல் அப்படின்னா அவன் ஆயுள் காலம் முழுவதும். செல்லாது அப்படின்னா வராது. எது வராது? உயிருண்ணும் கூற்று, அதாவது கொலைகாரன். உயிருண்ணும்னா உயிரை கொலை செய்பவன், உயிரை கொள்வ கொல்லுபவன். அப்படிப்பட்ட கொலைகாரன் என்னும் கூற்று அவனது ஆயுள் முழுவதும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம்னு அந்த குறள்லேருந்து, உயிர்களை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை கடைபிடித்து நடப்பவனது ஆயுள் காலம் முழுவதுமாக இவன் கொலைகாரன் அப்படி என்கிற கூற்று வந்து அவனை வந்து எப்பொழுதுமே சேராது. எவன் ஒருவன் இப்படி உயிர்களை கொல்லக்கூடாது என்ப விஷயத்தை கடைபிடிக்கிறானோ அவனுக்கு இந்த மாதிரியான கொலைகாரன் என்கின்ற அந்த கூற்று வந்து அவனுக்கு வந்து சேராது அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உயிர்களை கொல்லாததை ஓர் விரதமாக நினைத்து நடப்பவனது ஆயுள் காலம் முழுவதும் கொலைகாரன் என்ற கூற்று, அதாவது பழியானது அவனுக்கு வராது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.